அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு நபர் பாலைவனத்துல நடந்து போயிட்டே இருக்காரு. அவருக்கு ரொம்பவே தாகம் எடுத்துருச்சு. தாகத்துல மயங்கி உயிர் போயிடுமோ அப்படின்னு பயத்துல நிமிர்ந்து பாக்குறாரு. தூரத்துல வந்து ஒரு தென்னங்கீத்து போட்ட ஒரு கொட்டாய மாதிரி ஒரு கொட்டாய் மாதிரி தெரியுது. அதை பார்த்த உடனே அவர் வந்து அந்த இடத்துக்கு தட்டு தடுமாறி எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போயிடுறாரு. அந்த இடத்துக்கு போய் பார்த்தாச்சுன்னா ஒரு கையால் அடிக்கிற பம்ப் செட் ஒண்ணு இருக்கு. பக்கத்துல ஒரு ஜக்குல தண்ணீர். இப்போ அது கிட்ட வந்து ஒரு சீட்ல எழுதியிருக்கு ஒரு அட்டையில. என்ன எழுதிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜக்கு நிறைய தண்ணி இருக்கு, இந்த தண்ணி எடுத்து பம்பு செட்ல ஊத்தி அடிச்சீங்கன்னா மோட்டர் ஷார்ட் ஆகும், நீங்க குடிச்சிட்டு தயவு செஞ்சு ஜக்கையும் நிறைச்சி வச்சுட்டு போங்க அப்படின்னு எழுதிருக்கு. இப்போ இந்த நபர் யோசிக்கிறார், இந்த பம்பு செட் வந்து ரொம்பவே பழசா, இப்போ இதுல நம்ம இந்த தண்ணி எடுத்து ஊத்துனா இது ஓடுமா ஓடாதான்னு தெரியாது, பேசாம இந்த ஜக்குல இருக்கிற தண்ணி எடுத்து குடிச்சிட்டு போயிடலாம், நமக்கு எதுக்கு வேண்டாத வேலை, எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு, ஐயோ சப்போஸ் வேற யாராவது நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னா என்ன பண்றது, அதனால வந்து நம்ம என்ன செய்யலாம், நம்ம மனசாட்சி வந்து தண்ணியை குடிக்க விட மாட்டேங்குது, ஆனதா ஆச்சு, எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தைரியத்தை வர வச்சுக்கிட்டு கொஞ்சம் தைரியத்தோட போய் அந்த பம்பு செட்ல அந்த ஜக்கில் இருக்கிற தண்ணியை எடுத்து ஊத்திட்டு ஸ்டார்ட் பண்றாரு. மோட்டர் ஸ்டார்ட் ஆகி தண்ணி வர ஆரம்பிக்குது. இவர் போதுமான அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டு அந்த ஜக்கையும் நிரப்பி வச்சுட்டு போறாரு. இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம மட்டும் குடிச்சா போதும், நாம மட்டும் நல்லா இருந்தா போதும், என்னோட பிரச்சனை சரியானா போதும் அப்படின்னு தான் நம்மள பல பேர் இருக்கும். அடுத்தவங்க நமக்கு பின்னாடி வரவங்க என்ன செய்வாங்க, அவங்க எப்படி கஷ்டப்படுவாங்க, இப்ப நாம தண்ணிக்கு சாகர நிலைமையோட தானே இந்த இடத்துக்கு வந்தோம், அதே மாதிரி தானே நமக்கு பின்னாடி வரவங்களும் அப்படி வருவாங்க, அவங்களுக்கு ஒரு உதவியை தானே நாம செஞ்சுட்டு போகணும். நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஜக்கில் தண்ணி வச்சதுனாலதான் இப்போ நமக்கு அது யூஸ் ஆச்சு. நாம காலி பண்ணிட்டு போயிட்டோம்னாக்கா வர போறவங்களுக்கு அது பெரிய இடைஞ்சலா போயிடும். அந்த மாதிரி சுயநலமா இப்பெல்லாம் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அந்த தல பொது நலம் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டாக்க ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ஒருத்தவங்க ஒரு உதவி செய்யறாங்கன்னா அந்த உதவியை திரும்ப ஒருத்தவங்களுக்கு செஞ்சுட்டு போறப்ப நம்மளோட மனசாட்சியும் நமக்கு நிம்மதியான ஒரு திருப்தியும் கொடுக்கும். இது வந்து இந்த கதைக்கு மட்டும் பொருந்தாது, நம்மளோட வாழ்க்கைக்கும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இப்படிதான். பின்னாடி வர சந்ததியருக்கும் நல்ல விஷயத்தை நம்ம விட்டுட்டு போகணும். நான் மட்டும் அனுபவிச்சா போதும், நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும், நான் வாழ்ந்து முடிச்சுட்டா நான் போயிடுவேன் அப்படின்னு சுயநலமா யோசிக்காம நமக்கு பின்னாடி வரவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தையும் நாம பிறந்து வளர்ந்த மாதிரி அவங்களும் பிறந்து நல்ல விஷயத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடவே இந்த ஜென்மத்துல வாழ்ந்து முடிச்சுட்டு போகலாம் அப்படிங்கறதான் இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனல்ல வர கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் மூலியமா சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி. உங்கள் ஆதரவு என்றும் தேவை. தாருங்கள். மிக்க மகிழ்ச்சி.